ورسولا بسم الله الرحمن الرحيم ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. அப்போ அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் உடையவன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள். இதா கலா அம்ரன் ஃபைன்னமா யகூலு லஹு குன் ஃபயகூன், அல்லாஹ் ஒரு காரியம் நாடிட்டான்னா உடனடியாக அல்லாஹ் தஆலா அதை உண்டாக்கி விடுவான் என்றும் சொல்லி காட்டினார்கள். இப்ப அந்த மேல அந்த நபி நபி யாரு என்று அல்லாஹ் மேல சொல்லி கொண்டு வந்தான். என்ன சொன்னா, வயுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹதி, மஹதி மடியிலேயே அல்லாஹ் இடத்துல மக்களிடம் பேசுவார்கள். கஹலன் இன்னும் அவர்கள் வாலிப பருவம் வந்த பின்பும் பேசுவார்கள். மின சாலிஹீன், சாலிஹீன் உள்ளவராக இருப்பார்கள். அல்லிமுஹுமுல் கிதாப, அது வந்து ஜும்லா மூத்தல் நடுவில் விட்டுருங்க, இளைய ஜும்லா திரும்ப அங்கேயே கனெக்ஷன் வச்சுங்க. அல்லிமுஹும் அல்லாஹ் அவர் கற்றுக் கொடுப்பான் ஒரு கிதாப வேதத்தை, அதை எழுத்தை, வல் ஹிக்மத்தை இன்னும் ஞானத்தை கற்றுக் கொடுப்பான். ஒரு தௌராத்த வல் இஞ்சிலையும் கற்றுக் கொடுப்பான். ரசூலன் இலா பனி இஸ்ராயில, இன்னும் அல்லாஹ் தஆலா அவர்களை அனுப்பினான், அவரை ரசூலாக அல்லாஹ் தஆலா ஆக்குவான். வனஜஅலுஹு ஆக்குவான், நாக்குவோம். அது வந்து அங்க போக்கப்பட்டிருக்கு. வஜீஹன் வந்து இல்ல அங்க அது வச்சுங்க இல்லைன்னா ரசூலன் ரசூலாகவும் அல்லாஹ் தஆலா அவரை ஆக்கினான். இலா பனி இஸ்ராயில, பனி இஸ்ராயில் பக்கம் ஆக்குவான் அல்லாஹ் தஆலா பஷாரத் சொல்றான். அதுக்கு பின்னாடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊதுனாங்க, குழந்தை உண்டாயிருச்சு. அவர்கள் தெளிவான முறையில் அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா அவர் உலகத்துக்கு அத்தாட்சியாக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துனியாவில் அல்லாஹ் பிறக்கச் செய்தான். அதற்கு பின்பு அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். மக்களிடம் சென்று பேசினார்கள். மக்கள் என்ன பேசினாங்க? நடுவில் ஜும்லா போக்கப்பட்டிருக்கு. அன்னி கத் ஜிஅ்துக்கும் பி ஆயத்தின், இன்னி அன்னி அன்னி நிச்சயமாக நான் கத் ஜிஅ்துக்கும் உங்களிடத்திலே வந்தேன், பி ஆயத்தின் மின் ரப்பிக்கும் உங்கள் ரப்பிடமிருந்தும் உண்டான தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தேன். அன்னி அஹ்லுகு லக்கும் மினத் தீனி கஹைஅத்தி தைரி, நான் உங்களுக்கு உண்டாக்குவேன் மண்ணில் இருந்தும் ஒரு பறவையுடைய தோற்றத்தை போல. ஃபஅன்ஃபுகு ஃபீஹி, நான் அதிலே ஊதுவேன். ஃபயகூனு தைரும் பீதனில்லா, அது பறவையாகவே ஆகிவிடும் அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு. இந்த அத்தாட்சியை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், நான் நபி என்று ஆதாரம் உங்களுக்கு ஆதாரத்துக்காக வேண்டி. அப்படியே அவங்க அதே மாதிரி ஒரு வௌவால் மாதிரி செஞ்சாங்களாம்.
ஒரு இது எடுத்து மண்ணுல உப்புன்னு ஊதணுவாங்க. ஊதணுன்னா அப்படியே ஒவ்வாறு உண்மையாக ஒவ்வாறு உயிர் பெற்று அப்படியே பறந்து போகுது. மக்களுடைய கண்ணை விட்டு மறைஞ்சு ரொம்ப தூரம் போன பின்னாடி மறுபடியும் கீழே விழுந்து மண்ணா போயிருமா. அது அப்படியே கண்ணை விட்டு மறைஞ்சு பண்ணி மறுபடியும் கீழே விழுந்து மண்ணாக போயிடும். மண்ணுலேருந்து நல்லா எடுக்கிறாங்கன்னா மறுபடியும் மண்ணா போயிடும். அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை காட்டுறதுக்காக வேண்டி அல்லாஹ் இந்த மாதிரி செஞ்சான். உபரிகுல் அக்குமக, நான் நீக்குவேன், சிபாவை கொடுப்பேன், நிவாரணம் கொடுப்பேன். அல்ல அக்குமக, அக்குமகனா பிறவி குருடன் அர்த்தம். அக்குமக அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறவி குருடன். அப்ப பிறவிலேயே குருடனா இருந்தவங்கள சுகாவாக்குறது கஷ்டம். அதாவது நடுவுல கண் பார்வை நரம்புகள் பாதிக்கப்பட்டு அல்லது இமை விழிகள் பாதிக்கப்பட்டிருந்ததான் கண் டொனேஷன் பண்ணாங்கல்ல, அதாவது கண் தானம் என்ன செய்வாங்கன்னா இவனுடைய கருவிழியை எடுத்து அவங்களுக்கு வச்சிடுறது. அது லென்ஸ் பாதிக்கப்பட்டா லென்ஸை வந்து செயற்கையாகவே தயாரித்து வச்சிடறான். முழு கண்ணை பேத்து எடுத்து அடுத்த அளவு வைக்க முடியாது. இப்போ கண் தானம்னு சொல்றாங்களே, அது முக்கியமான நம்ம முன்னாடி உள்ள அந்த குழி கரு கருவிழி இந்த மாதிரி எடுப்பாங்க. அதை அப்படியே அவர் கண்ணை பேத்து எடுத்து இவர் கண்ணை எடுத்து வைக்கிறது அதெல்லாம் சாத்தியம் இல்லை. அதனால பிறவிலே கண் பார்வை கண்ணு வழியா போக நரம்புகள்லாம் செயலிழந்து போய் பிறக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு அது நடுவழியில வந்து கண் உள்ள வரைக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் கண்ணை மாற்ற முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு அந்த காலத்துலையும் வைத்தியம் இல்லை, இந்த காலத்துலையும் வைத்தியம்லாம் கிடையாது. பிறவி குருடர்களுக்கு கண் பார்வை கொடுப்பது முடியாது. ஆ பிறவிலே ஒருத்தனுக்கு அந்த மாதிரி பாதிப்புனால கண்ணுலாம் இருக்குது, சாதாரண நம்ம பார்க்குற மாதிரியே கண்ணு இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு சில நரம்புகள் வீக்கா இருந்துச்சு, சில முன்னாடி உள்ள வெளி திரைகள்ல வீக்கா இருந்துச்சு அப்படின்னா அதை கூட மாத்துறதுக்கு வழி வழி இருக்கு. ஆனா வந்து முழுமையான பாதிக்கப்பட்டு கண்ணே இல்லாம கண்ணு வந்து இருந்தும் முற்றிலும் செயலிழந்ததாக பிறந்தவர்களுக்கு வைத்தியம் அந்த காலத்துலையும் கிடையாது, இந்த காலத்துலையும் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி வைத்தியர்களெல்லாம் கைவிடப்பட்ட கேஸாக இருக்கக்கூடியவர்களுக்கு நான் வைத்தியம் செய்வேன். வெல் அபரச வெண்குஷ்ட நோய், அதுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த காலத்துல மக்களுக்கு மத்தியில வைத்தியம் ரொம்ப பிரபல்யமா இருந்துச்சு. வைத்தியர்கள் தான் அவர்கள் மிக பெரும் அந்தஸ்து உள்ளவராக பார்த்தாங்க. வைத்தியத்துக்கு அவ்வளவு மாதிரி மதிப்பு, உலகமெங்கும் அந்த வைத்திய தொழிலுக்கு ரொம்ப ஒரு மதிப்பு இருந்தது. அவங்களுக்கு கூட கடும் போட்டி வைத்தியர்களுக்கு மத்தியில. என் கைவிட்ட வியாதி அவன் பார்த்து சுகமாக்கிட்டானா அவனுக்கு ஒரே ஃபேமஸ். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இதுல போட்டி போட்டு கொண்டு முன்னேற முன்னேறி கொண்டிருந்தார்கள். அப்ப அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லா வைத்தியர்களும் கை ஊட்டப்பட்ட கேஸை இவங்க எந்த அளவுக்கு ஒரே நாளுக்கு ஐம்பது ஒரே நாள்ல ஐம்பதாயிரம் பேர் இவங்க துவாவை கொண்டு சுகாவாயிடுறாங்க. கண் குருடு கண் குருடர்களும் குஷ்டரோகிகளும். குஷ்டரோகங்கிறது வைத்தியம் இல்லாத வியாதி அந்த காலத்துல. இப்ப அல்லாஹ் கிருபையில அல்லாஹ் மருந்து கொடுத்துட்டான் அதுக்கும் குஷ்டரோகத்துக்கும்.
தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஆரம்ப நிலை குஷ்டரோகத்துக்கு உடனடியாக ஷிஃபா கிடைக்குது. அதில் முதிர்ச்சி நிலைக்கும் கூட ஓரளவுக்கு தடுத்து நிப்பாட்டுறதுக்கு செய்கிறாங்க அதை. ஆனால் உறுப்புகள் செயலிழந்து போனது, விரல்லாம் அப்படி தேஞ்சிக்கிட்டே வந்துடும். விரல் நுனியில புண்ணு ஆரம்பிச்சு அந்த விரல் கரைஞ்சிக்கிட்டே எலும்புகள்லாம் கரைச்சிக்கிட்டே ஒவ்வொரு விரலா அரை கால் விரலாகி அரை விரலா அரை விரலாகி கால் விரலாகி விரல்லாம் இல்லாமல் போயிடும். அப்போ கையை கரைச்சிக்கிட்டே வரும். கரைச்சிக்கிட்டே வந்து கையை மொட்டை இது வரைக்கும் ஆயிரும். அப்போ முன் கையே போயிடும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாங்க. பெருமாள் அந்த கொடூர வியாதி விட்டும் பாதுகாப்பு தேடிருக்காங்க. அல்லாஹ் நான் அவுதிக்க மினல் பரசி வல் ஜுதாம் மின் கையில் அஸ்காம். உறுப்புகளை சாப்பிட்ற வியாதி அது கொஞ்சமா சாப்பிட்டுட்டே வந்துடும். புண்ணு அரிச்சு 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 கை முன் கை ரெண்டு கையும் காணா போயிடும், ஒரு மொக்கையாயிரும். கால் முன் கால் ரெண்டும் காணா போயிடும், மொக்கையாயிரும். அப்புறம் மூக்குல வந்துச்சுன்னா மூக்கே மொக்கையாயிரும். காதுல வரும் காதே இல்லாம போயிடும். உதட்டுல வரும் உதரே இல்லாம போயிடும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானா. கொடூரமான வியாதிகள்ல ஒரு உள்ளது வியாதி குஷ்டரோகங்கிறது. அதனால பெருமாள் அதிகமா துவா செய்வாங்க. அல்லாஹ் நான் அவுது பிக்க மினல் பரசி வல் ஜுதாம் வமின் சய்யில் அஸ்காம். அல்லாஹ் குஷ்டம் என் குஷ்டத்தை விட்டு பாதுகாவல் தருகிறேன், இன்னும் கடும் வியாதிகளுக்கு இந்த பாதுகாவல் தருகிறேன். துவா அப்பயும் ஓதிட்டே இருக்கீங்க. பெண் குஷ்டங்கிறது உடம்பெல்லாம் வெள்ளை புள்ளிகள் உண்டாயிருதுல, முழு உடம்பு வெள்ளை வெள்ளையே ஆயிரும். அப்படி முகம்லாம் திட்டு திட்டா திட்டு திட்டா பாக்குறதுக்கு ஒரு லட்சணமா இருக்காது. வெண் குஷ்டம்னு சொல்றாங்க அது பேரு. இது நல்லா பாதுகாக்கணும். சில பேர் இதுக்கு பேரு வெண்குஷ்டம் இல்லை, இதுக்கு பேரு வெள்ளை வியாதி. இது இது நிற கிருமிகள், இது வியாதியே கிடையாது. உடல்ல உள்ள நிறம் தரக்கூடிய கிருமிகள் குறைஞ்சு போற, நிறம் தரக்கூடிய சத்து குறைஞ்சு போறதுனால ஏற்படக்கூடியது. இது உடம்புல எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சில விளக்கம் சொல்றாங்க. நான் தான் நம்ம அனைவரையும் அதை விட்டு பாதுகாக்கணும். அந்த மாதிரி கொடூரமான வியாதிகளை விட்டு. வெண்குஷ்டம் கருங்குஷ்டங்கிறாங்களே, நல்லா பாதுகாக்கணும். எல்லாம் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம அனைவரையும் நல்லா பாதுகாக்கணும். யாருக்கெல்லாம் அந்த வியாதி கொடுத்தனோ நல்லா ஷிஃபா கொடுப்பாங்க. அப்ப என்ன செய்வேன் நான் உங்களுக்கு உபரிவுல் அக்மஹ வல் அபரஃப, அபரஸ் என்ற அந்த கொடூரமான வெண் வியாதியையும் நான் ஷிஃபாவாக்குவேன் அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு. உஹீல் மௌத்தா, உங்களுடைய மையத்தானவர்களையும் ஹயாத்தாக்குவேன் இதுனில்லா அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு. அது மாதிரி அவர்கள் பல பல பேரை ஹயாத்தாக்கி காமிச்சாங்க. அவங்க நண்பர் ஆசர் என்பவரை ஹயாத்தாக்கினார்கள். ஒரு கிழவியின் மகளை ஹயாத்தாக்கினார்கள்.
இன்னும் ஆஷ், அதாவது அந்த ஊர்ல வரி வசூல் செய்யக்கூடியவனுடைய ஒருத்தனை ஹயாத்தாக்குனாங்க. இன்னும் நூறு மகன் சாம் அவர்களை ஹயாத்தாக்குனாங்க. மற்ற மூணு பேரும் ஹயாத்தாக்கி துனியாவில வாழ்ந்து நீண்ட காலம் குழந்தையெல்லாம் பெற்றெடுத்து வாழ்ந்தாங்க. இந்த சாம் இப்னு நூ நூ நபியுடைய மகன் சாம் ஹயாத்தாக்குனாங்க. அவரை எந்திரிச்சு பேசிட்டு மறுபடியும் மூத்தா போய் உள்ள கபர்லயே அடக்கம் பண்ணிட்டாங்க அவரை. இந்த மாதிரி ஒரு நான்கு ஐந்து நிகழ்ச்சிகள் மையத்தை ஹயாத்தாக்கி காமிச்சாங்க. அல்லாஹ் அவங்க கொடுத்த மோஜிசா இது. ஒவ்வொரு நபிக்கும் கொடுத்த மோஜிசா மாதிரி அல்லாஹ் அவர்கள் கொடுத்த மோஜிசா. மற்ற எல்லா அன்பியாக்களுடைய வாழ்க்கையில் நடந்த அனைத்து வகை மோஜிசாக்களும் நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில முக்கம்மலாக நடந்திருக்கிறது. நம்ம ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் இல்ல, அதை விடவும் அதிகமாக நடந்திருக்கு. பெருமானுடைய மற்ற நபிகள்லாம் ஒரு ரெண்டு மோஜிசாக்கள் தான். அதாவது நபிக்கு அவர்களுடைய இரும்பு வந்து அவங்கள்ட்ட மெழுகு மாதிரி உருகும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அசா கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஈசா நபிக்கு இந்த மாதிரி வியாதி சுகாவாக்குற தன்மை. ஒண்ணுன்னா யோசிச்சு பார்த்தா எத்தனை நபிமார்களுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டதோ அனைத்தையும் விட அனைத்தையும் கொடுக்கப்பட்டு அதுக்கு மேலும் கொடுக்கப்பட்டிருந்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது ஒவ்வொரு நாளும் பல நூறு மோஜிசாக்களை வெளியாக்குனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மோஜிசா என்பது அல்லாஹ் நபியை அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி மக்களிடம் வெளிப்படுத்தக்கூடிய பழக்கத்துக்கு மாற்றமான தன்மை, சிறுக்குள் ஆதத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதில் இருந்த மஸ்ஜிதில் இருந்தாங்க. ஒரு யகூதி பெண்மணி வந்து பெருமானுடைய புனிதமிகு நாளையனை எடுத்து ஒரு பேப்பர்ல தட்டுது, ஒரு இலையை ஒன்று மடிச்சு வச்சு அந்த தூசியை விழுந்துருச்சு. அந்த இலையை மடிச்சு எடுத்துட்டு போகுது. ஒரு சாபி என்ன இதுக்கு எடுத்து போகுதுன்னு சொல்லி பின்னாடி போய் பார்த்தாங்க. நேராக போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புனிதமிகு காலடி மண்ணுல இந்த நாளையில ஒட்டி இருந்த அந்த செருப்பு மணல் தூசியில தூசியெல்லாம் மண்ணெல்லாம் கொண்டு போய் அவங்க வாப்பா கண்ணுல போடுது. வாப்பாவுக்கு பார்வை வந்துருச்சு. பார்வை இல்லாம குருடா படுத்திருந்தார் வாப்பா. அவர் கண்ணில் போட்டோன்னு குரு பார்வை வந்துருச்சு. அப்ப அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் தடவுவாங்க அப்படின்னு கண்ணுல உடனே பார்வை வந்துடும். பெருமாள் அவங்க புனித கைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கால் பட வேண்டிய அவசியம் இல்லை. காலில் பட்டது நாளைன்னு இருக்க அது பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுல ஒட்டிட்டு இருந்த தூசி இருக்கே அது பட்டாவே கண் வந்துடுது.
என்னங்க பை, அசால ஓங்கி அடிச்சாங்க ஈசா மூசா அலைஹிஸ்ஸலாம், கல்லு பிளந்து தண்ணி வந்துச்சு. அவ்வளவு பெரிய கல்லு அசால அடிச்சு புழக்க முடியுமா? இதுன்னு தட்டுனாங்க, கல்லு பன்னெண்டு பொதுவா பன்னெண்டா போய் பன்னிரெண்டு ஊற்று கண்கள் பிளந்து தண்ணி வருது. பெருமாள் அசாவெல்லாம் எடுத்து அடிக்கல, விரலே எப்படின்னு ஆட்டினாங்க, நிலா ரெண்டா பிறந்துருச்சு, சந்திரன் ரெண்டா பிறந்துருச்சுன்னா மன்ஷக்கல் கமர். கண் பிளவிலே கண் இல்லாதவங்க கண்ணை கொடுத்தாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். கண்ணு வெளியே வந்துச்சு, கண்ணு புடுங்கி திரும்ப அதை உள்ள வச்சு ஒரு அம்சம் அம்சம்னா கண்ணு மறுபடியும் நல்லா ஆயிடுச்சு. முடியுமா இது? நரம்புல யாருங்க ஆப்ரேஷன் பண்றது? யார் ஜாயிண்டிங் ஆப்ரேஷன் யார் பண்றது? அப்படி வெளியே பிடிங்கி வந்துருச்சு சஹாபிக்கு. அந்த கண்ணை கையில எடுத்து ஓடி வர்றாங்க. யார சொல்லா போர்ல அம்பு அடிச்சு கண்ணு கையில வந்துருச்சுங்க. அதை வாங்கி மறுபடியும் வச்சு ஒரு திணி உள்ளே திணிச்சு விட்டு தடை விடுறாங்க, கண்ணு பழசு மாதிரி ஆயிடுச்சு. துனியாவில் முடியுமா இது? பெருமானாசனம் செஞ்சு காமிச்சாங்க. எத்தனமான எத்தனையோ கொடூர வியாதிகளை பெருமான சொல்லாசன் ஷிஃபாவாக்கினார்கள். மரணித்தவர்களையும் பெருமான ஹயாத்தாக்குனாங்க ஒரு சில ரிவாயத்தில் வருது. அதே மாதிரி ஆனால் ரிவாயத்துகள் லைஃபான ரிவாயத்துகள். ஒரு சில ரிவாயத்துகள்ல மீண்டு போன சூரியனை, அதாவது சூரியன் மறைந்து போன சூரியனை மீண்டும் பெருமான் வரவழைச்சாங்க. அந்த அந்த ரிவாயத்தும் வருது. செய்வாங்க. உனப்பிக்கும் இன்னும் உங்களுக்கு நான் அறிவிப்பேன், பிமா தாக்குலூன் அம்மா தத்தகிரூன் ஃபீ புயூத்திக்கும், நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்கள் என்பதையும் உங்கள் வீடுகளில் எதை நீங்கள் ஒளித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதையும் நான் உங்களுக்கு அறிவிப்பேன். இதுவும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஒரு மோஜிசா. வந்து உட்காந்து என் வீட்டில் இப்போ நீங்கள் குஷ்கா தானே சாப்பிட்டு வரீங்க, பிரியாணி தானே சாப்பிட்டு வரீங்க, கரெக்டாக சொல்லிடுவாங்க. அதே மாதிரி பிள்ளைகளை கூப்பிட்டு தெருவில், இப்பா அம்மா லட்டு சுட்டு இந்த மூணாவது செல்ஃபில் நாலாவது ரேக்கில் சில்வர் டப்பா இருக்கு, அதில் வச்சுக்கிறாங்க, போயிட்டு சாப்பிடுவோம் போ அப்படின்னு கரெக்டாக சொல்லி அனுப்பிச்சு, எது வீட்டுக்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்கிறாங்களோ கரெக்டாக சொல்லி அனுப்பிச்சு விட்டுறது. அவங்க போய் பசங்க போய் எடுத்து வேட்டையை விட்டுறாங்க. ஒவ்வொரு வீடுகளிலும் எதை நீங்கள் மறைத்து வைத்திருக்கிறீர்களோ அதையும் நான் சொல்லுவராக இருக்கிறேன். இதுவும் அல்லாஹ் கொடுத்த மோஜிசா அவர்கள். இதெல்லாம் பார்த்து போட்டு தான் உடனே அல்லாஹ்வுடைய மகன் தானே.
இன்ன ஃபீ ஸாலிக ஆயத்தன் லக்கும் இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருப்பீர்கள் என அல்லாஹ்வுடைய தக்தீர்ல இதுவே உங்களுக்கு அத்தாட்சிகளாக இருக்கும், இதை பார்த்து ஈமான் கொண்டு விடுங்கள். நீங்க அங்க அல்லாஹ்வுடைய இல்முல மூமினா இல்லை என்ன செய்ய முடியும்? இப்போ முசத்திகன் லிமா பைன யதைய, நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், ரசூல் அல்ல அத்துஃபு, நான் வந்திருக்கிறேன் முசத்திகன் உண்மைப்படுத்தக்கூடியவனாக, லிமா பைன யதைய எனக்கு முன்பு உண்டான வேதங்கள் தௌராத்தை உண்மைப்படுத்தக்கூடியவனாக. ஆ மின தௌராத், தௌராத் என்ற எனக்கு முன்பு வந்த வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியவனாக. மின தௌராத் மின் வந்து பயானியா, அதனால தௌராத் என்ற அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உஹில்லலக்கும் பஅதல்லதி ஹுர்ரிம அலைக்கும், உங்கள் மீது ஹராமாக்கப்பட்ட சிலவற்றை ஹலாலாக்குவதற்காகவும் வந்திருக்கிறேன். யகூதிகளுக்கு சிலலாம் ஹராமாக்கப்பட்டிருந்துச்சு தௌராத்துல, அதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஹலாலாக்கிட்டாங்க. எனவே மீன்கள், பறவைகள் இவைகள்ல முதுகெலும்பு இல்லாத பறவைகள், மிருகங்கள் இவை போன்றவை அவர்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருந்துச்சு. இவங்க வந்து எல்லாத்தையுமே ஹலாலாக்கிட்டாங்க. எல்லா மீன்களும் கடல்ல உள்ள அனைத்து மீன்களையும் சாப்பிடலாம், இந்த முதலை, ஆமை இது போன்றதை தவிர. நம்ம கனவா, இந்த கடல்ல விலாங்கு மீன், பாம்பு மீன் சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி மீன்கள் இதெல்லாம் சாப்பிடலாம். ஈசா ஹலால் ஹலாலாக்கியிருக்கிறாங்க. நம்ம மத நம்முடைய சரீரத்திலையும் இந்த நண்டு, முதலை, ஆமை இது போன்ற சிலதை தவிர மற்றது சாப்பிடலாம். ஆனால் ஆசி முதல்ல மீன் மீனுடைய சக்கல்ல உள்ளதான் சாப்பிடலாம். மீன் சக்கல்ல மாறிச்சுன்னா சாப்பிடக்கூடாது. கடல் குதிரை இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. கடல் சிங்கம், சீல், வால்ரஸ். வஜீத்துக்கும் பி ஆயத்தின் ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடம் இருந்து உண்டான அத்தாட்சிகளை கொண்டு வந்திருக்கிறேன். ஃபத்தகுல்லாஹ வஅத்தியூன், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், எனக்கு நீங்கள் வழிபடுங்கள் என்று கூறினார்கள். இன்னல்லாஹ் ரப்பி வ ரப்புக்கும், அல்லாஹ் எங்களுக்கும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ரப்பாக இருக்கிறான். ஃபஅபுதூஹு, ஆகவே அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள் என்று கூறினார்கள்.
ஃபஹாதா சிராத்துன் முஸ்தகீம், இதுதான் நேரான பாதையா இருக்கும், இதன் பக்கம் இருங்கள் என்று கூறினார். ஆனால் அந்த மக்கள் சிலர் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு அவருடைய உற்ற நண்பர்களாக ஆகிவிட்டார்கள். அவர்களுக்கு பேர் ஹவாரியின், சஹாபாக்கள்னு சொல்ற மாதிரி ஹவாரியின் என்று சொல்வது. ஆனால் வேறு சில மக்கள் அவர்களை மறுத்து அவர்களை கொலை செய்ய முனைந்தார்கள். பலம்மா அஹஸ்ஸ ஈசா மின்ஹுமுல் குஃப்ர, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்கள் தன்னை மறுப்பதை விளங்கிய பொழுது, நம்மை ஏற்றுக்கொள்ளாமல் மறுக்கிறார்கள் என்று விளங்கிய பொழுது ஆல சொன்னார்கள், மன் அன்சாரி இருந்தா, யார் எனக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் உங்களிலே, இருந்தா அல்லாஹின் அல்லாஹ்வுடைய பாதையிலே, ஃபீ சபீலில்லாஹ்னு அர்த்தம். காலல் ஹவாரியூன், அவர்களின் உற்ற தோழர்களான ஹவாரிகள் சொன்னார்கள், நஹ்னு அன்சாருல்லா, நாங்கள் அல்லாஹ்வுடைய உதவியாளராக இருக்கிறோம். மொத்தம் பன்னிரெண்டு பேர் இருந்தாங்க நம்பி. ஹவுர் அப்படின்னு சொன்னா வெண்மை நிறம்னு அர்த்தம். ஹவுர்னா வெண்மை நிறம், தூய மனதை உடையவர்கள், அதான் ஹவாரியூன். சிலர் சொல்றாங்க அவர்கள் வந்து ஹவ்வர அப்படின்னு சொன்னா துணியை வெளுத்தான்னு அர்த்தமா. அப்ப ஹவாரி அப்படின்னு சொன்னா துணி வெளுப்பவர்கள். இவங்க எல்லாமே துணி வெளுக்கக்கூடிய வண்ணான்களா இருந்தாங்களாம். அதனால ஹவாரியூன் என்று பேர் வைக்கப்படுது. முன்ன பன்னிரெண்டு பேர்கள். ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டோம் பில்லாஹி அல்லாஹ்வை கொண்டு என்று அந்த பன்னிரெண்டு பேர்களும் சொன்னார்கள். வஷஹது, ஈசா நபியை நீங்கள் சாட்சியாளராக இருங்கள். ஏ அண்ணா முஸ்லிமூன், நாங்கள் உங்களை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் என்பதிலே என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள். ரப்பனா ஆமன்னா, ரப்பே நாங்கள் ஈமான் கொண்டோம், பிமா அன்சல்த, நீ எதை இறக்கி வைத்தாயோ அதை கொண்டு, வத்தபான ரசூல், இன்னும் ரசூலையும் பின்பற்றினோம், ஃபக்துப்னா மா ஷாஹிதீன், எனவே எங்களை எழுதுவாயாக, ஷாஹிதீன்கள் சாட்சியாளர்கள் எங்களையும் எழுதுவாயாக. உன்னை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று சாட்சி கூறுகிறோம், அப்படிப்பட்ட சாட்சியாளர்கள் எங்களையும் நீங்கள் எழுதி எழுதிக் கொள்வாயாக, எங்கள் பேரையும். மக்கரு, இன்னும் அந்த காபிர்கள் பனி இஸ்ராயல் வந்தான ஈசா நபியை மறுத்த காபிர்கள் யகூதிகள் சூழ்ச்சி செய்தார்கள். ஓ மக்கருல்லா அல்லாஹ், ஓ மக்கர் அல்லாஹ், அல்லாவும் சூழ்ச்சி செய்தான். அவங்க ஈசா நபியை சூழ்ச்சி செய்து கொண்டு வந்து சிலுவையில் அறைவதற்கு, அவர்களை கழுவில் ஏற்றுவதற்கு முயற்சி செய்தார்கள். அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா அவர்களுக்கு ஈசா நபியை வானத்துக்கு உயர்த்திவிட்டு அவளை காட்டி கொடுக்க வந்தவனுக்கு அவனுடைய சூரத்தை கொடுத்துட்டான் அல்லாஹ் தஆலா. மக்கள் அவனை எடுத்து அறைந்து விட்டார்கள் சிலுவையில்.
ஃபக்துப்னா மா ஷாஹிதீன். மக்கரல்லா மக்கரல்லா அல்லாஹும் அவர்களுக்கு அங்கே சூழ்ச்சி செய்தான். அல்லாஹ் கைருல் மாக்கிரீன், சூழ்ச்சியாளர்கள் அல்லாஹ் தஆலா மிகவும் நல்லவனாக இருக்கிறான், நல்ல முறையிலே சூழ்ச்சி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அவங்க சூழ்ச்சி செஞ்சு இவங்க கொல்ல பார்த்தாங்க, இவங்க நல்லா வானத்தை தூக்கிட்டு எவன் காட்டி கொடுக்க வந்தானோ அவனுக்கு அந்த உருவத்தை கொடுத்தோன்னு மொத்தம் மட்டும் மாத்தணும்னு அவனை கொண்டு போய் அரைஞ்சிட்டாங்க. கடைசியில பார்த்தா அவனுடைய கீழே பக்கம்லாம் மாற்றமா இருக்கு. என்னடப்பா கீழ் பக்கம்லாம் மாற்றமா இருக்கு, அவங்க மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி இப்ப பின்னாடி தான் யோசிக்கிறான். செத்து போன பின்னாடி சில பேர் இவங்க தான் ஈசாங்கிறான்னு, சில பேர் இல்ல இல்ல காட்டி கொடுக்க போனா அவர் தான் இவரு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கருத்து வேறுபாடு ஏற்பட்டுருச்சு அவர்களுக்கு மத்தியிலே. இது காலல்லாஹ் அல்லாஹ் சொன்ன பொழுது ஈசா ஈசா அவர்களே இன்னி முத்தவஃபீக, நான் உங்களை வஃபாத் ஆக்கக்கூடியவனாக இருக்கிறேன். இந்த முத்தவஃபிக்கு அர்த்தம் என் பக்கம் உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். தவஃபானா பரிபூர்ணமாக்குதல்னு அர்த்தம். உங்களுடைய வாழ்க்கையை பரிபூர்ணமாக்கி இங்கே பரிபூர்ணமாக்கி வானத்தை தூக்கிவேன், கியாமத்தினால மறுபடியும் ஏழு வருஷம் வாழ வைப்பேன். இது நடக்கும் முப்பத்தி மூணு வயசு அவங்களுக்கு. இங்கே வந்து ஏழு வருஷம் வாழ்ந்து நாற்பது வயசுல வஃபாத்தாவாங்க. போய் முத்தவஃபின்னு மூத்தாக்கூடிய அர்த்தம் வைக்காதீங்க. அப்படி அர்த்தம் வச்சாலும் தப்பு இல்லை, மூத்தாக்கூடியன்னு. இப்ப இல்லை, பிற்காலத்துல அதில் மூத்தாக்கூடியனா இருக்கு. ஒரு ஆஃபிஉக இலைய, என் பக்கம் உங்களை உயர்த்தக்கூடியவனாகவும் இருக்கிறேன். துன்யாவிலிருந்தும் ஆக்கத்தின் பக்கம் நாலாவது வானத்துக்கு வச்சுட்டான் அல்லாஹ் தஆலா. முத்தஹிருக, உங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறேன். மினல்லதீன கஃபரு, காஃபிரான மக்களிடமிருந்தும் நீங்கள் மக்களிடம் விட்டு உங்களை தூரமாக்கக்கூடியவனாக. முத்தஹிருக்குன்னா அவங்களோட சுத்தமாக்குறேன்னா அவங்களோட உங்களை தூரமாக்கிறேன். வஜாயிலுக லின்ன வஜாயிலுல்லதீன தபஊக ஃபௌகல்லதீன கஃபரு, நபியே உங்களை பின்பற்றியவர்கள், ஈசா நபி பின்பற்றிய உங்களை உங்களுடைய தோழர்களை ஆக்குவேன். ஃபௌகல்லதீன கஃபரு, உங்களை மறுத்த காபிர்களான யகூதிகளை விட மேலாகவே ஆக்குவேன். அப்ப யகூதிகளை விட என்றென்றைக்கும் கிறிஸ்துவர்களை மிகைத்தவர்களாக ஆக்க வேண்டாம். அல்லாஹ் இன்ன வரைக்கும் நடக்குதா இல்லையா? யகூதிகளை கிறிஸ்துவர்கள் தான் வந்து மிகைச்சிருக்கிறாங்க. இப்ப அமெரிக்கா தயவில் தான் இஸ்ரேல் வாழ்றான் இன்ன வரைக்கும். இதா யௌமுல் கியாமா, கியாம நாள் வரைக்கும் இப்படியே நடக்கும். சும்மா இலைய மர்ஜிஅக்கும், பின்பு நீங்கள் அனைவரும் மீளுதல் எங்கள் பக்கமாகவே இருக்கும்.
ஃபஅஹ்குமு பைனக்கும் ஃபீமா குன்தும் ஃபீஹி தக்தலிஃபூன், எது விஷயத்தில் நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தீர்களோ அவற்றை உங்களுக்கு நான் விளக்குவேன், உண்மை எது என்று உங்களுக்கு தெரிவிப்பேன். ஃபஅம்மல்லதீன கஃபரு, யார் காஃபிரானார்களோ, ஃபஉஅஸிபுஹும் அதாபன் ஷதீதன் ஃபித் துன்யா, உலகிலே அவர்களுக்கு கடும் வேதனை கொண்டு நான் அதாபு செய்வேன். வல் ஆகிரா, மறுமையிலும் அதாபு செய்வேன். வமா லஹும் மின் நாசிரீன், அவர்களுக்கு எந்த உதவியாளர்களும் நிச்சயமாக இல்லை. அம்மல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்கள், வஅமிலு ஸாலிஹாத்தி, நற்காரியங்கள் செய்த மக்கள், வயுவஃபீஹிம் உஜூரஹும், அல்லாஹ் அவர்கள் கூலியை பரிபூர்ணமாக்குவான். வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், அநீதி செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா ஒருபோதும் விரும்புவதில்லை. அல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன். ஸாலிக நத்லூஹு அலைக்கும் மினல் ஆயாத்தி வ ஸிக்ரில் ஹகீம், இவைகள் தான் நாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த திருவசனங்களாக இருக்கும். ஸாலிக இவைகள் தான் நத்லூஹு அலைக்க உங்களுக்கு நாம் சொல்லி காட்டுகிறோம், மினல் ஆயாத்தி ஆயாத்துகளிலிருந்தும் வ ஸிக்ரில் ஹகீம் இன்னும் ஞானமுள்ள உபதேசங்களிலிருந்தும் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறோம். எனவே இது மக்களுக்கு சொல்லுங்கள்னு அர்த்தம். இல்லைங்களா? போய் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்துக்கு எல்லாம் தூக்கிட்டான், நாலாவது வானத்தை வச்சிருக்கிறான். மேலாதுல பெருமான சலாசம் பார்த்தாங்க. திரும்ப அவர்கள் வருவார்கள், பூமியில் ஏழு வருடம் வந்து ஆட்சி செய்வார்கள், தஜ்ஜாலை அழிப்பார்கள், இவருடைய துவாவை கொண்டு ஏழு மஞ்சள் கூட்டத்தார்கள் அழிக்கப்படுவார்கள். ஏழு வருடம் பூமியில பூமியில ஒரே நீதியும் நேர்மையுமே மக்கள் கண்டதை பார்ப்பார்கள். ஒரு சொட்டு கூட அநீதி இல்லாமல் அவங்க துனியாவை காப்பாற்றுவாங்க. அதுக்கு பின்னாடி அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மூத்த கொடுப்பான். அவர்கள் வஃபாத்தாக்க அவர்கள் மூத்தாக்கப்பட்டு அவர்கள் பெருமானார் அவருடைய பக்கத்தில் அடக்கம் செய்யப்படுவார்கள். ரசூலுல்லாஹுடைய பக்கத்தில் ஒரு இடம் உடு விடப்பட்டு வச்சிருக்குது, ஏற்கனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அடக்கிறதுக்காக வேண்டி. மதீனா ஷெரீஃபில் பெருமானார் முன்னாடி ஜனாசா தொழுக வைத்து அடக்கப்படுவார்கள். அதுக்கு பின் மறுபடியும் துனியா அட்டகாச அநியாயங்கள் பெருக ஆரம்பிச்சிடும். அப்புறம் தான் கியாமத்து வரும். சரிங்களா?